ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து வெந்நீர் ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வரங்காப்பி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை வந்து நான் வந்து எடுத்து வந்து இப்போ பாத்திர ஸ்டாண்டில் வந்து அடுக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் தக்காளியை க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நூடுல்ஸை வந்து நான் வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் வந்து பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு வெங்காயத்தை போட்டு வதக்கி அது வதங்கி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியும் வெங்காயம் வதங்கினது தக்காளி ஆட் பண்ணியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தக்காளி வந்து வதங்கினதை வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா போட்டு மசாலா வந்து கொஞ்சம் நிமிஷம் வேக வேறு அஞ்சு நிமிஷம் வந்து மசாலா வந்து வேகட்டு. அப்புறம் வந்து நம்ம வந்து நூடுல்ஸுக்குள்ளே மசாலாவை போட்டு கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த நூடுல்ஸை போட்டு சூப்பராக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சாச்சு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பக்கம் வந்து முட்டை வெந்துட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து மீல் மேக்கரை வந்து நான் வந்து வெந்நீரில் போட்டு வேக வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்ச மீல் மேக்கர் எடுத்து கொஞ்சம் வந்து நான் வந்து மீல் மேக்கர் ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் வந்து மீல் மேக்கர் வந்து கிரேவி பண்ண போகிறேன். மீல் மேக்கரும் கிரேவி பண்ண கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை போட்டு வதக்கி வெங்காயம் வதங்கினதை வந்து தக்காளி போட்டு வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஒரு பக்கம் வந்து மீல் மேக்கரை வந்து தோசைக்கல்லில் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது வதங்கினதை வந்து இதுக்கு தேவையான மசாலா வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள், அப்புறம் வந்து தனியாத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் அதை வதக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அந்த மசாலா வந்து வேகட்டு. அதில் வெந்ததை வந்து நம்ம வந்து இப்போ வந்து வேக வச்சு எடுத்து மீல் மேக்கரில் போட்டு அதை கிண்டி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீல் மேக்கரில் கிண்டி எடுத்ததை வந்து நம்ம இப்போ வந்து எடுத்து வச்சிடும். கொஞ்சம் வந்து மல்லியில் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம அதில் போட்டு இறக்கிடலாம். இப்போ சூப்பரான மீல் மேக்கர் வந்து கிரேவி வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அங்கே மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணதும் பொரிச்சாச்சு, மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் ரசம் தான் வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரசத்துக்கு தேவையான மசாலா போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. அப்புறம் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கி தேவையான அளவு புளி ஆட் பண்ணி அப்புறம் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி கொதிக்க வச்சு லாஸ்ட் வந்து மல்லி இலை போட்டு இறக்கி சூப்பராக வந்து ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து முட்டை வந்து வேக வச்சதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கி நம்ம வந்து வேக வச்சு முட்டையை வந்து அதில் போட்டு சூப்பராக வந்து ஒரு முட்டையை வந்து ஃப்ரை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இப்போ வந்து சாதம் வந்து அடுப்பில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் இந்த ஆஃப்டர்நூன் லஞ்சுக்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலில் வந்து நிறைய இன்னும் வந்து ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா சாதம், அப்புறம் வந்து தக்காளி ரசம், மீல் மேக்கர் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன், மீல் மேக்கர் வந்து கிரேவி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து முட்டை வந்து வறுவல் வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய வந்து சிறுகதைகள் வந்து நானே ஓனாக எழுதியது வருது ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் உள்ளவங்க வந்து அந்த சிறுகதையை படித்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோட
Adi.